பில்லி சூனியம் எல்லாம் இருக்கா? இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. சிலிர்க்க வைக்கிற அந்த கோவில் பத்திய விஷயங்கள். இந்தியாவிலேயே அமைஞ்சிருக்கிற மாநிலங்கள்ல இயற்கை சூழல் ரொம்பவே அழகா அமைஞ்சிருக்கிற மாநிலங்கள்ல ஒண்ணுதான் கேரளா. கேரள மாநிலத்துல எர்ணாகுளம் அப்படிங்கிற மாவட்டத்தில இருந்து கிட்டத்தட்ட சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் தான் இந்த சோட்டானி பகவதியம்மன் கோவில். எந்த ஊர்ல இருந்து வந்தாலுமே எர்ணாகுளத்தோட ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து அங்கிருந்து ஆட்டோ இல்ல அப்படின்னா உள்ளூர் பேருந்து போன்றவற்றின் மூலமா தான் இந்த கோவிலுக்கு போக முடியும். இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற அம்மனை இந்த கோவிலோட பெயரோட சேர்த்து சோட்டானிக்கரை பகவதி அம்மன் அப்படின்னு தான் எல்லாருமே கூப்பிடுறாங்க. இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற அம்மன் காலையில சரஸ்வதியாகவும் மாலையில மகாலட்சுமியாகவும் இரவு நேரத்துல துர்கையாகவும் தினந்தோறுமே பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு வராங்களா. இந்த மாதிரி ஒரே கடவுள் 3 அவதாரங்களா காட்சி கொடுக்கிறது ரொம்பவே வித்தியாசமான ஒன்னாதான் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல சிறப்பா செய்யப்படுற ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, பேய் ஓட்டுறது, பில்லி சூனியம் போன்றவைகளை அகற்றது போன்ற எல்லா நிகழ்வுமே கீழ்காவு பகவதியம்மன் கோவில்ல செஞ்சுட்டு வராங்க. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்த்தா, இங்கதான் பெருந்தேவிகளா இருக்கக்கூடிய சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்கை போன்றவர்கள் ஜோதி வடிவத்துல காட்சி கொடுத்ததாகவும், அதனாலதான் இந்த ஊருக்கு பெயர் ஜோதி எண்ணப்பறை அப்படின்னு அழைக்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறமா அந்த பெயர் அப்படியே மாறி மாறி மருவி இப்போ சோட்டானிக்கரை அப்படின்னு அழைக்கப்படுறதாகவும் சொல்றாங்க. இங்க அமைஞ்சிருக்கிற பகவதி அம்மன் திருமால் கூட சேர்ந்து காட்சியளிக்கிறதால அம்மே நாராயணா அப்படின்னு பக்தர்கள் சொல்லி வழிபடுறதாகவும் சொல்றாங்க. ஏதாவது மனக்கோளாறுனால பாதிப்பு இருந்தாலும் இல்ல அப்படின்னா உறவினர்கள் யாராவது தீங்கு நினைச்சு செய்வனை ஏதாவது வச்சிருந்தா கூட அதனால நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு வருவாங்க. அப்படி அவதிப்பட்டு வர்றவங்க இந்த கோவிலுக்கு வந்து பகவதி அம்மனை சாமி கும்பிட்டுட்டு போனா அது குணமடைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்லாம இங்க வந்து வேண்டுதல்கள் வச்சு அது நிறைவேறிடுச்சுன்னா அந்த பக்தர்கள் மீண்டும் மீண்டும் இங்க வந்து அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. இந்த கோவிலோட விழாக்கள்ல ஒன்னான குருதி பூஜை தினமுமே இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள நடைபெற்றுட்டு வருது. இது சோட்டானிக்கரை கோவிலோட கீழ்காவல நடைபெறுது. இந்த பூஜையில கலந்து கொள்றதுக்காக அதிக அளவிலான மக்கள் ஆர்வத்தோட வந்து அம்மனை வழிபட்டுட்டு பகவதியோட அருளையும் பெற்றுட்டு போறாங்க. ஆண்டுதோறுமே இந்த கோவில்ல ரொம்பவே சிறப்பா மகம்தொழல் அப்படிங்கிற பெயர்ல மாசிமகம் திருவிழா ரொம்பவே சிறப்பா கொண்டாடப்பட்டுட்டு வருது. மேலும் நவராத்திரி விழா, சித்திரை விசு போன்ற திருவிழாக்களும் இங்க ரொம்பவே சிறப்பா கொண்டாடப்பட்டுட்டு வர திருவிழாக்கள்ல ஒன்னா இருந்துட்டு வருது. மற்ற கோவில்கள்ல அபிஷேகம் செய்யறப்ப அங்கு அபிஷேகம் செஞ்ச தண்ணீரை நாம எடுத்துக்கிட்டு தீர்த்தம் அப்படின்னு நினைச்சு தலைகள்ல தெளிச்சுக்குவோம். ஆனா இந்த கோவில்ல அது போல அபிஷேகம் செய்யற தண்ணீர்லாம் பக்தர்களுக்கு வெளியில எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு அபிஷேகம் செய்யற தண்ணீர் முழுக்க அங்கேயே 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற குருதி குளத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் கீழக்காவு பகவதியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கிற மரத்துல பெரிய பெரிய பொம்மைகள் மற்றும் ஆணிகள் போன்றவை அடிக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்படி அடிக்கப்பட்டிருக்கிற ஆணிகள் எல்லாமே ஒவ்வொரு வகையான தீய சக்திகளை கட்டி வச்சிருக்கிறதா நம்பப்படுது. இதே போலதான் பில்லி, சூனியம், பேய் ஓட்டுறது போன்ற பூஜைகள் எல்லாமே இரவு 8 மணிக்கு மேலதான் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இத்தகைய அதிசயமும் மர்மமும் நிறைஞ்ச கோவிலுக்கு இப்ப பக்தர்களோட வருகை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிச்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது.